என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய இந்த சனிக்கிழமையில் உன்னுடைய மனம் விரும்புகின்ற வெற்றி செய்தியோடு உன் அம்மா வந்திருக்கின்றேன். நான் இத்தனை அன்போடு உன்னை தேடி வந்த பிறகும் கூட என்னை மதிக்காமல் நீ சென்று விட்டாயானால் இனி நானாக ஒரு பொழுதும் உன்னை தேடி வர மாட்டேன். அதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் உன்னுடைய அன்புதான் என்னை உன்னை தேடி வரவழைத்து கொண்டிருக்கின்றது. அங்கே அதற்கே வேலை இன்னும் இல்லை எனும் பொழுது உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதில் எந்த பலனும் இல்லை அல்லவா? நீ என் மீது அன்பு கொண்டும் என் மீது நம்பிக்கை கொண்டும் என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் பட்சத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை பெரிய பெரிய அதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி உன்னுடைய மனதிற்குள் நிறைவான பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று குழம்பாமல் என்ன நடந்தாலும் எல்லாவற்றிற்குமே தீர்வு உண்டு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றது. எதை நடத்தினாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நம்மால் முடியாது என்கின்ற நிலைக்கு ஒருபோதும் வந்து விடாதே. என்ன நினைத்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை நீ கேட்ட பேரதிர்ஷ்டத்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் கண் முன்னால் நிறுத்தும். என் பிள்ளையே, இன்றைய தேதியை கண்டாயல்லவா? 2 2 2 2 என்று 5 முறை 2 என்ற எண் தொடர்ச்சியாக உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. இன்று நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வரும். எதிர்பார்த்த பல விஷயங்கள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது இத்தனை காலமும் என்று சொல்லி நீயே யோசிக்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. எதிர்பாராத பல நல்ல தருணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானது என கிடைக்கப் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட நான் விரும்புகின்றேன். எல்லையற்ற அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் என் மூலமாக கிடைக்க வேண்டி இருக்கிறது.
எல்லையற்ற சந்தோஷம் எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு நிலையானதாக இருக்கப் போகின்றது. வாழ்க்கையில் படக்கூடாத கஷ்டங்களை எல்லாம் பட்டுவிட்டாய். இந்த வாழ்க்கையில் படக்கூடாத துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். இனிமேல் இதற்கெல்லாம் எங்குமே இடமில்லை. இனி இந்த வாழ்க்கை உனக்கானதை நிறைவாக உன் கைகளில் கொடுக்க வேண்டும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை முழுமையாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல நல்ல மாற்றங்களை நான் நடத்தி கொடுப்பேன். இது நாள் வரையிலும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உருவாக்கி இருக்கின்ற அந்த பாதுகாப்பு வளையத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். என்றோ முடிய வேண்டிய வாழ்க்கை இத்தனை காலமும் இழுத்து வருகிறது என்றால் அதற்கு காரணம் யார்? என் பிள்ளையை, நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வங்கள்தான். ஒரு காலமும் உன்னை விட்டுவிடக்கூடாது. எப்பேற்பட்ட இன்னல்களிலும் எப்பேற்பட்ட சோதனைகளிலும் உனக்கு கை கொடுத்து உன்னை தூக்கிவிட வேண்டும் என்று நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக நீ சரியாக நடந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். ஒருவேளை உன்னால் உணர முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு விஷயம் உன் பக்கம் தவறாக இருக்கிறது என்று அர்த்தம். இதையெல்லாம் தாண்டி நீ நல்ல பிள்ளையாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்பது உன்னுடைய நிஜமான வாழ்க்கைக்கான மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கட்டும். தெய்வத்தின் அன்பும் அருளும் ஒருவருக்கு இருக்கும் பொழுது தேவையில்லாமல் எதை பற்றியும் நினைத்து மனதை குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். நீ நினைத்தால் இதை உன் வசமாக்கவும், நீ நினைத்தால் இந்த நாளை உன்னுடையதாக இல்லாமல் மாற்றவும் முடியும். வராகி கொடுப்பதை சரியாகத்தான் கொடுக்கிறேன். நீயும் அதை சரியாகத்தான் பெறுகிறாயா என்று ஒரு முறை யோசித்துப் பார். உன் அம்மா உனக்கு கொடுத்திட நினைக்கின்ற விஷயங்களுக்கு பின்னால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய காரணம் உண்டு. உன் தாயானவள் என்னுடைய சுயநலமும் உண்டு. அப்படி என்ன சுயநலம் இந்த வராகிக்கு என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். என் குழந்தையே, வராகி நினைப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்னை வணங்குகின்ற என் பிள்ளைகள் என்னை நம்புகின்ற என் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும். அதுவும் மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டு தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு வருகின்ற நாட்களில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற உறுதி கொண்டு அவர்கள் நினைத்ததை எல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும். யாருடைய துணையும் இல்லாமல் தனித்து நிற்கின்ற என் பிள்ளைகள் எப்பொழுதும் இந்த வராகியினுடைய அன்பினால் தான் நினைத்த வெற்றியை பெற்றுவிட்டார்கள் என்றால் அது இந்த வராகிக்கு மிக பெரிய மகிழ்ச்சி அல்லவா? நான் என்னுடைய பிள்ளைகளின் நலனை என்னுடைய சுயநலமாக கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைகள் நல்லபடியாக இருந்துவிட்டால் அது எனக்கு போதும் என்கின்ற எண்ணத்தோடு தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு இருந்து நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதுவெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்குள் மிகுந்த மன உறுதியை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, யாருமே இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் இங்கு இருக்கின்றார்கள். யாருடைய ஆதரவும் தனக்கு கிடைக்காமல் எத்தனையோ பேர் இங்கு கடினமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு அப்படி அல்ல. இந்த வராகி உனக்கான பல நல்ல விஷயங்களை உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு உடனிருந்து உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். வேறென்ன வேண்டும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில்? நீ நினைத்ததை எல்லாம் சாதித்திடவும், நீ எதிர்பார்த்திட்ட வெற்றியை உனக்கு கொடுத்திடவும் என்றும் உன்னோடு பயணிக்கின்ற இந்த வராகி இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த ஒரு நொடி போதுமே, வேறெதுவும் என் பிள்ளைக்கு தேவை இருக்காது. என் குழந்தையே, நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் செய்யும் பொழுது உனக்குள் ஏற்படுகின்ற குழப்பங்கள் அத்தனையுமே தானாக உன்னை விட்டு விலகி ஓடும். குழப்பங்கள் உனக்குள்ளேயே வருகின்றதா அல்லது வேறு யாராவது இந்த குழப்பங்களை உனக்கு கொடுக்கிறார்களா என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவையற்ற எண்ணங்கள் உன்னை வந்து சேர்ந்த பொழுதுதான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான துன்பங்கள் வரத் தொடங்கியது. நீ ஒரு பாதையில் செல்ல உன்னை இன்னொரு பாதைக்கு இந்த மனிதர்கள் இழுத்துச் சென்ற பொழுது நீயும் அதை கண்டுகொள்ளாமல் சென்றாயல்லவா? எதையுமே பெரிதாக எடுத்து கொள்ளாமல் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்று நீ நம்பினாயானால் அன்றே உனக்கு அந்த குழப்பம் தீர்ந்திருக்கும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போனதற்கு ஒரே ஒரு காரணம்தான். என்ன தெரியுமா? அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக அந்த மனது நம்புகிறது. இதுதான் நிம்மதி இல்லாமல் போனதற்கு ஒரு முக்கியமான காரணம். அம்மா சொல்வது புரிகிறதா? உன் கைகளில் என்னதான் இருந்தாலுமே அதன் அருமை உனக்கு புரிவதில்லை. இதைவிட சிறப்பாக வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய்.
இதைவிடவும் பேரதிர்ஷ்டம் ஒன்று இந்த வாழ்க்கையில் இருப்பதாக நீ நினைக்கிறாய். அப்படி நினைக்கும் பொழுது அது உனக்கு எப்படி நிம்மதியை கொடுக்கும்? என் பிள்ளையே, இது போன்ற நிம்மதியான சூழ்நிலைகளை இந்த வாழ்க்கையில் நீ உருவாக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் எப்பொழுதுமே இறை நம்பிக்கையோடும் நல்ல மனநிலையோடும் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிரு. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த இந்த மனிதர்கள் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருப்பார்கள். உனக்கு நடப்பது எல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் மீது உன்னுடைய கவனம் எப்பொழுதுமே முழுமையானதாக இருக்கட்டும். எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலுமே உன்னை அலட்சியப்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் அந்த உறவு வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சென்று உன்னை அவமானப்படுத்தாதே. வாழ்க்கையில் எது இருக்கிறதோ இல்லையோ, தன்மானம் எல்லோருக்கும் வேண்டும். தன்மானத்தை இழந்துதான் ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்றால் அது ஒரு பொழுதும் உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். அப்படி இழந்து ஒரு விஷயத்தை பெறும் பொழுது அது ஒருபோதும் உன் வாழ்க்கையில் நிலைக்காது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, சில நேரங்களில் எல்லாம் எந்த ஒரு ஆசைகளும் இல்லாமல், எந்த ஒரு கனவுகளும் இல்லாமல், யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்கின்ற மனநிலைக்கு வருகிறாய். அது அப்படியே உனக்கு தொடர்ந்து இருக்குமானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை ஒட்டு மொத்தமாக ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில சூழ்நிலைகளில் அமைதியாக இருப்பது, நான் உன்னை அமைதியாக இருக்கச் சொல்வது உனக்கு பேச தெரியாமல் அல்ல. என் பிள்ளையை, எதையும் தேவையில்லாமல் பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். ஏனென்றால் சில சமயங்களில் நீயே யோசித்திருக்கிறாய் அல்லவா, நாம் இந்த இடத்தில் இந்த விஷயத்தை பேசியிருக்க கூடாது என்று. அப்படித்தான் உனக்கு இந்த வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் சட்டென்று என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் நீ பேசிவிடக்கூடாது. பேசுகின்ற வார்த்தைகளில் பொறுமை அவசியம். சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கான நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கின்ற பூமியே உன் காலடியில் கீழ்தான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் நாம் தான் சுமக்கிறோம் என்று நினைத்து வருத்தப்படாதே. எந்த சுமைகளாக இருந்தாலுமே அதை சுகமாக நீ ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான பாதையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
பல அவமானங்களையும் துன்பங்களையும் கடக்கின்ற ஒருவன் மனதில் ஓடுகின்ற வாசகம் என்ன தெரியுமா? நான் ஒரு நாள் ஜெயித்திடுவேன். இது மட்டுமே அவர்களின் மனதில் எப்பொழுதும் நிற்கும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் எப்பொழுதுமே அம்மா இருப்பது ஒரு கையளவு இதயம், ஆனால் அதில் கடலளவு காயங்கள் இருக்கிறது என்று. அதுதான் உனக்கான வெற்றி. இத்தனையும் தாங்குகிறாய் அல்லவா, அதுதான் உனக்கான வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே. தன்னிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன்னுடைய குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவன்தான் சிறந்த மனிதன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ மறக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் உடனடியாக அதனை மறந்துவிடு. நிச்சயமாக அது கற்றுக் கொடுத்த அனுபவத்தை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. சக மனிதனை சமமாக மதிக்காத வரை நீ மனிதனாக ஒருபோதும் இருக்க முடியாது. எவரும் எவரையும் விட இங்கு உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை என்பது எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்கட்டும். வாழ்க்கையில் தடுமாறும் பொழுதும் தடம் மாறும் பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்ன தெரியுமா? எல்லாமும் சில காலம்தான், எதுவும் நிலையானது இல்லை, இதுவும் கடந்து போகும். இதை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு விடியலையும் நீ நல்லபடியாக தொடங்குவாயானால் அந்த விடியல் உனக்கு கொடுக்கின்ற குழப்பங்கள் அத்தனையுமே தானாக உன்னை விட்டு விலகி ஓடும். நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நம்ப முடியாத மாற்றங்களுக்கு இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக தயார்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை நீ செதுக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். உன்னை செதுக்கிக் கொண்டு நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றும் உனக்கே உனக்கானதாக மாறுவதை உன்னால் சரியாக உணர்ந்திட முடியும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் சர்வ நிச்சயமாக சரியான பதிலை பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எல்லா செயல்களுமே சர்வ நிச்சயமாக உனக்கான மனக்குழப்பத்தை உன்னிடத்திலிருந்து எடுத்து உனக்கான மனநிறைவை என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். நிச்சயமாக இன்றைய விடியல் இந்த தேவதை என்னோடு தொடங்கி இருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தின் விடியல் உனக்கு மிக பெரிய நம்பிக்கை நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்தே தீரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.